ஹாய் நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மாடு தான் மேய்க்க போகிறேன். எங்கள் அம்மா மாடை ஊற்று ஓட்டிகிட்டு போடா, காட்டுக்குள்ளே மேய்ச்சிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா ஓட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, மாடு ஓட்டிகிட்டு போகிறது முக்கியம் இல்லை, பத்திரமா மேய்ச்சி ஓட்டிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னேன். போயிட்டு வரப்போ வெறுங்கையாக வராத, விறகு வெட்டிட்டு வா, அப்போ தான் உனக்கு சாயந்தரமாக சாப்பாடு, இல்லைன்னா கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி மாடு கொண்டு போய் ஓட்டிட்டு போய் விட்டுட்டாங்க. மாடு பாட்டு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தது. சரி கட்டை ஒன்று பார்த்து வெட்டலாம்னு சொல்லிட்டு கட்டை ஒன்று கிடச்சிதுங்க. எப்படியோ வெட்ட ஆரம்பித்தேன். வெட்டினா வெட்டினா ஒரு மணி நேரமாக வெட்டுறேங்க, வெட்ட முடியல, ஃபுல்லாக வயரமாக இருக்குது. வெட்டிட்டு அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு சீவிட்டு பார்த்தாக்கா சந்தன கட்டை மாதிரியே இருக்குது நண்பா. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரியான பசி எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஒரு மணி ஆயிடுச்சு. பசி எடுத்துக்கிச்சுன்னு சொல்லிட்டு காட்டில் சாப்பாடு கிடைக்கும், கிழக்கா தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்துருந்தா தேன் ஒன்று கிடச்சிது நண்பா. தேனை சரி இருக்குமான்னு சொல்லிட்டு குச்சி ஒன்று வெட்டி லைட்டாக தீயெல்லாம் விலக்கிட்டு குத்தி பார்த்தேன் நண்பா. தேன் இருந்தது நண்பா. எப்படியோ ஒன்று அழைச்சிட்டேன், இது போதும் பசிக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன் நண்பா. நண்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.